bni bambookottai ன் வாராந்திர கூட்டம் நடைபெற்றது. நெல்லை சமாதானபுரத்தில் உள்ள ராயல் ஓக் ஹோட்டலில் வைத்து bni bambookottai ன் வாராந்திர கூட்டம் மற்றும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் தலைவர் ஸ்வீட்லின் சேகர், உபத்தலைவர் ஜெரின் ஜெசி ரேச்சல், செயலாளர் அமுதா நல்லையா ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. bni bambookottai வாராந்திர கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக சப்போர்ட் அம்பாசிடர் காமேஸ்வரன் காமா கலந்து கொண்டு சிறப்பித்தார். எடு ஸ்லாட்டில் நைனா முகமது மற்றும் எட்டு நிமிட உரையில் எட்டு நிமிட உரையில் பிரகதீஸ்வரன் மற்றும் பீர் முகமது ஆகியோர் தங்களது நிறுவனம் குறித்து பேசினார்கள். bni bambookottai வாராந்திர கூட்டத்தில் உறுப்பினர்கள் அனைவரும் தனது பரிந்துரைகளையும் கடந்த வாரம் நடைபெற்ற பரிந்துரைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். வாராந்திர கூட்டத்தில் bni bambookottai உறுப்பினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
பிரசிடன்ட் மேடம் சொல்லிட்டே இருப்பாங்க, கிவர்ஸ். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா நம்ம கமலேஷ் சாரும் அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தாப்புல. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பிஃபோர் bni ஆஃப்டர் bni பார்த்தீங்கன்னா, பிஃபோர் bni நிறைய பேருக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன். பட் ஆஃப்டர் bni பார்த்தீங்கன்னா, நான் ஏதோ ஒரு சைட்டுக்கு போனால் கூட இது ரெஃபரன்ஸ் அவருக்கு கொடுக்கலாம், இந்த ரெஃபரன்ஸ் இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஸோ நம்மளே நானே சொல்கிறேன் அவங்கள்ட்ட வாலண்டியரா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நம்மளோட டீம் இருக்காங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ அந்த எண்ணம் எப்படி வந்துச்சுன்னா ஆஃப்டர் bni தான் வந்தது. அண்ட் இப்போ ஒரு நம்ம எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம் எல்லாரும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அளவுகோல். மனம் போன போக்குல ஒருத்தர் போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய வளர்ச்சி பாத்தீங்கன்னா அவருடைய கால் வரைக்கும் தான் இருக்கும். நம்ம கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு, மனம் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்னு ஒரு பாட்டு. ஸோ மனம் போன போக்குல ஒருத்தர் போறாருன்னா ஒரு காலில் வந்து தான் வளர்ந்துருக்காருன்னு அர்த்தம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா வெறும் சாப்பிடுறாரு சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் வயிறு வரைக்கும் தான் வளர்ந்துருக்காரு அப்படின்னு அர்த்தம். எல்லார் மனசையும் இடம் பிடிக்கிறாரு, எல்லாத்தையும் அன்பா இருக்காரு அப்படின்னா அவரு அவருடைய இதயம் வரைக்கும் வளர்ந்துருக்காரு அப்படின்னு. ஸோ லட்சியம் குறிக்கோள் அப்படின்னு இருக்கிறாரு அப்படின்னா அவர் உயரத்தை அவர் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு அர்த்தம். யார் ஒருவர் தானும் வளர்ந்து அடுத்தவனையும் சேர்த்து வளர்த்து விடுறாரு அவர்தான் பாத்தீங்கன்னா வானம் வரைக்கும் வளர போறாருன்னு அர்த்தம். ஸோ நம்ம பிஎன்ஐல பாத்தீங்கன்னா எல்லாருமே வானம் வரைக்கும் வளர போறோம். நான் நம்மளும் வளர்ந்து நம்ம கூட இருக்கவங்க ரெஃபரன்ஸ் கொடுத்து எல்லாரையும் வானம் வரைக்கும் வளர போறோம். ஸோ நம்ம எல்லாரும் வானம் வரைக்கும் வளர போறோமா? கண்டிப்பா. ஸோ நீங்க எல்லாரும் எப்படி பண்ணீங்க, ரெஃபர் பண்றீங்க, வானம் வரைக்கும் வளருங்க.
இப்போ என்னன்னா, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட், வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் வந்து ரோட் மேப் டு சக்ஸஸ்ன்றது நம்ம வந்து இடி சார் தான் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு நம்ம மெம்பர்ஸ், சீனியர் மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நியூ மெம்பர்ஸ்க்கு சொல்கிறேன், இந்தியாவிலே ரொம்ப ஈஸியாக bni புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி பண்ணுறதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு புக்கை வச்சு அதுக்கு ஒரு மென்டார் அசைன் பண்ணி பண்ணுறது வந்து நம்ம ரீஜனில் மட்டும் தான் இருக்குது. இதை பார்த்து தான் அடுத்தாப்புல திருச்சி, நார்த் இந்தியாவில் முதற்கொண்டு நம்ம இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதையும் தாண்டி நம்மளோட ரீஜனில் பேன் இந்தியாவில் மென்டார் மென்டி மேஜிக்னு ஒன்று போட்டிருக்கிறது மிஸ்டர் சுரேஷ்.
தான் அதை போட்டுட்டு அதை continuous follow week on week follow பண்ணி நியூ மென்டர்ஸும் மென்டீஸையும் கரெக்டாக வந்து இது பண்ணி அவங்களோட அப்டேட்ஸ் எல்லாம் எடுத்து கரெக்டாக சிஸ்டமில் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்களோ, the same thing I expect the same from you you also. நீங்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களோட வந்துட்டு டீமை வந்துட்டு மென்டி மென்டரிங் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்துட்டு அடுத்த ரினியூவல் பண்ணுறாங்கன்றது ஆஸ்பெக்ட் மட்டும் இல்லை, அவங்க கண்டிப்பாக பிஸ்னஸில் ஷைன் பண்ணுவாங்க. பிஎன்ஐன்ற ஒரு டூலை வந்து ஆர்கனைசேஷனை அவங்க கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுவாங்க. So thank you very much Suresh sir. And நான் இன்னைக்கு எம்டி ஹேண்டோட வந்துட்டேன். இங்கே வந்திருந்தாலும் ஒரு சின்ன ஒரு புக்கை கொடுத்துட்றேன் பேம்புக்கோட்டை சார்பாக.
இதோட நெக்ஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயும் சேல்ஸ் பண்ண முடியும். இ காமர்ஸ் லைக் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஆன்லைன் சைட்டாகவும் நம்ம பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொடுப்போம். இதோட ஜஸ்ட் ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் இருக்குது. ஓகே, கொஞ்சம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன். நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் மெனு மட்டும் தான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உள்ள இன்டீரியர் பேஜஸ்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஓவரால் வியூக்காண்டி ஒரு ஜஸ்ட் ஃபோட்டோ வச்சேன் டைம் கன்சப்ஷனுக்காக. Okay, employee management. Employee management இப்போ எல்லா ஆஃபீஸ்லேயும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்ப்ளாயி வந்து ஒர்க் பண்ணுறாங்களா இல்லையான்னு மானிட்டர் பண்ணுறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இதோட மெயின் பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கஸ்டமர் நம்ம கால் பண்ணி சொல்லுவாங்க ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு. நம்ம எம்ப்ளாயிட்ட சொல்லிடுவோம், எம்ப்ளாயி மறந்துடுவோம், அப்புறம் நம்மளும் மறந்துடுவோம். நெக்ஸ்ட் டைம் கஸ்டமர் கேட்கும்போது நம்ம யோசிப்போம் அதை. ஸோ அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஒர்க்கை எம்ப்ளாயி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஒர்க்கு எப்படி ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு தான் இந்த பர்பஸாக இது இருக்குது. எம்ப்ளாயி என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன கஸ்டமர் நம்மகிட்ட எவ்வளோ ஒர்க் கொடுக்குறாங்க, ப்ளஸ் எம்ப்ளாயி எவ்வளோ ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களோட ஸ்டேட்டஸ், யார் அதிகமாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதெல்லாம் இதில் ஈஸியாக மானிட்டர் பண்ண முடியும் இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி. கிளைண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா service centers, auditing office, lawyers. இதோட கிளைண்ட்டு நமக்கு ஆடிட்டர் இருக்காப்புல, அவர் தான் பெஸ்ட் கிளைண்ட் இதுக்கு. இதோட ஃபோட்டோஸ் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். இதுதான் அதோட லேஅவுட்ஸு.
அவரோட சக்ஸஸுக்கு காரணம். அவரோட ஹாபி புக் ரீட் பண்ணுறதும் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் தான். இவர் பிறந்தது தூத்துக்குடி, தோவாலையில் படிச்சுட்டு அடுத்து பிடெக் ஐடி வந்து நாகர்கோயிலில் முடிச்சுட்டு பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கலாமேன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்து சாஃப்ட்வேர் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு கரஸில் சைடு கேப்பில் எம்பிஏவும் எம்பிஏவும் முடிச்சுட்டு இப்போ.
Working on to six projects right now and uh, Tirunelveli, uh, Ambattur Chennai and uh, Periyakulam தேனிலையும் ரீசெண்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நம்ம நம்மளோட யூஎஸ்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் அனலைசிஸ் பண்ணுவோம், ஃபீசிபிலிட்டி செக் பண்ணுவோம், டிசைன் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் கோஆர்டினேட் கோஆர்டினேட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு structure, any structure or building வந்து ஃப்ரம் ஐடியா டு ரியாலிட்டி. சில ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐடியாஸ் இருக்கும், சில இம்பாசிபிளான ஐடியாஸ் வச்சுருப்பாங்க, சில இது வந்து அந்த பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு பிளேஸுக்கு ஒத்து வராது. அதுக்கப்புறம்.
Thank you so much, Bambookottai team. Over to President.